நான் இப்போ நேராக பார்த்த ஒரு காட்சியை பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னென்னா, ஒரு டக் ஒன்று நடக்க முடியாமல் இருக்குது. அந்த டக்கை ஒரு காகம் அது இந்த சொட்டியை போட்டு கொத்தி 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 உடைச்சு கொண்டு அதை கலைச்சு கொண்டு அப்படியே அதுக்கு நடக்க இல்லாமல் இருக்குது. அது பிக்குது சொட்டியை. நான் இதை பார்த்து கொண்டு இருந்துட்டு ப்ரைவேட் ஒரு எக்ஸசைஸ் செய்கிற இடத்துல கதவு இருந்துச்சு. அதை திறக்க போனால் அது திறவுடையில. அப்போ அங்கே யாரும் இல்லை. நான் சுற்றி வெளியில் வந்து அந்த பார்க்க நோக்கி நடந்து போய் பின்பக்கமாக பார்த்து கலைப்பு மண்டு போனால் அங்கே அதுவும் எல்லாம் நெட் போட்டு மூடி இருக்கு. அப்போ அப்பவும் கொத்தி கொண்டிக்கு கொத்தி பிக்காமல் விட்டாலே கொஞ்ச நேரத்தால் அது கால் ஏதோ சரி வந்து கூட பறக்கலாம் தானே. திருப்பி நான் அங்கே உள்ளுக்கு தான் உள்ளுக்குள்ளே போய் அவைகிட்ட திறக்க சொல்லி போனான். அப்போ என்ன செய்யுது, காகம் கொத்த கொத்த அந்த டக்கும் ஃபைட் பண்ணுது. அதை திருப்பி முடிஞ்ச அளவு கொத்துற மாதிரி செய்து தன்னை சொட்டியை தூக்கி அடித்து அப்படி ஃபைட் பண்ணி காகம் ஓடிடுச்சு. ரெண்டா இது ஸ்ட்ராங்காக நிற்குது. அது சொட்டியை பேந்து விரித்து இப்படி அடித்து கொண்டு நிற்கிது. அப்போ தான் நான் நினச்சேன், அதுட்டி ஒரு ஸ்ட்ராங் இருந்தபடியாக அது ஃபைட் பண்ணி அந்த காகத்தை கலைச்சிட்டுது. எனர்ஜி அதுகிட்ட இல்லைன்னு சொன்னால் அது என்ன செய்யும், கொத்து என்று சொல்லி விட்டுட்டு அதுண்ட உயிரையே அது பறித்து. இப்படித்தான் மனுஷர்கிட்டையும் அவர்கள் தங்களுடைய எனர்ஜியையும் தங்களுடைய ஸ்ட்ரென்த்தையும் தங்களுடைய ஹெல்த்து எக்ஸசைஸ் செய்து அவ்வளோ ஃபிட்டாக வேண்டிய பொடியை வச்சுருக்கணும். அந்த பொடி இயலாமல் போனேன்னா இதே மாதிரி தான் காகம் பிக்கிற மாதிரி நாங்கள் பிக்கப்படுவோம். இதிலிருந்து தப்பு வேணுமாண்டா அந்த டக்கு எப்படி அது தன்னை காப்பாற்ற தன்னிட்ட இருந்த ஸ்ட்ரென்த்தை பாவிச்சு கரைச்ச மாதிரி நாங்களும் எங்களை ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம்.